ஆஃப் பண்ணியா? ஆஃப் பண்ணியா?
ஆஃப் பண்ணுமா இன்ஜின. நீ போய் லாரி உள்ள செக் பண்ணு.
Yes sir.
Sir, nobody here. யாருமே இல்ல.
யாரும் இல்ல சார். இங்க யாரும் இல்லைங்க சார். நல்லா செக் பண்ணிட்டேன் சார், கீழே எல்லாம் பார்த்துட்டேன், யாரும் இல்லை சார்.
சரி சரி, எப்படி வாமா.
நீ லாரி எடுத்துன்னு போயா.
எங்க போயிருப்பாயா?
தெரியல சார். விலங்கு ரத்தம் சார்.
பையனை தண்ணிக்குள்ளையா முழுகிட்ட வாடா வெளியே, வாடா வெளியே.
யாரையா நீங்க?
பார்த்தா தெரியல, நாங்க போலீஸ்காரங்கன்னு.
பொண்ணு குளிக்கிற இடத்துல போலீஸ்காரங்களுக்கு என்னையா வேலை?
அனாவசியமா பேசாதே. இந்த பக்கம் ஒருத்தன் உடியாந்தானே.
அப்படி யாரும் வரல.
இந்தாமா, மரியாதையா கரைக்கு வா.
என்னையா விளையாடுறீங்களா?
நாங்க விளையாட வரல, விசாரிக்க தான் வந்திருக்கிறோம். நீ கரைக்கு வரையா இல்ல நாங்க தண்ணிக்கு வரட்டா?
கண்டிப்பா நான் வந்துதான் ஆகணுமோ?
ஆமா
ஆமா.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, அங்க இருக்கிற துணி எடுத்து இங்க போட்டுட்டு அந்த பக்கமா திரும்பி நில்லுங்க.
ஏட்டையா, அந்த துணி எடுத்து எறிங்க.
சேர்வே, பல்லு வாயோட ஒட்டி இருக்கணுமா இல்ல வெளியே வந்து விழணுமா? இத்தனை வருஷம் சர்வீஸ்ல என் பொண்டாட்டி புடவைய கூட நான் தொட்டதில்லையா?
அதனால தான் பதினாலு வருஷமா புள்ள குட்டி இல்லாம தனியா தவிக்கிறீங்க. எங்க அக்கா அடிவகுத்த தடைக்கிட்டு அலைகிறான்.
சேர்வே, டியூட்டிக்கு ஒபே பண்ண போறியா இல்லையா? லட்டில அந்த துணியை தூக்கி பின்னால போடுமே.
Yes sir.
போ.
இப்ப பாருங்க ஐயா, என்னத்தை விசாரிக்கணும் விசாரிக்கணும் சொன்னீங்களே, இப்ப விசாரிங்க.
நீ யாரு, எந்த ஊரு?
இதே ஊர் தான்.
உன் பேரு?
பன்னி.
வீடு?
அதோ அங்க தெரியுத மலை, அதுக்கு கீழே உள்ள பள்ளத்தாக்கு.
அங்கிருந்து இங்கேயே வந்த?
இங்கதானே ஆறு இருக்கு, குளிக்க வந்தேன்.
உனக்கு எத்தனை குழந்தைங்க?
இருபத்தஞ்சு குழந்தைங்க.
என்னம்மா கதை விடுறியா?
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல இல்லையா?
ஆமாங்க.
என்னம்மா தரைய தரைய பாக்குற? என்ன தரையில இருக்கு?
ஒண்ணு இல்லைங்க.
கல்யாணம் ஆகாத பொண்ணு தரையதான் பாக்கும், பின் அண்ணாந்தா பாக்கும். எறும்பு போற தரையும் கிடைச்சா கூட சரி, எதிரிகளை நாங்க அப்படியே நசுக்கி எடுத்துருவோம். குண்டடிப்பட்டு ஓடி வந்தானே அவன் எங்க?
மட மடன்னு பதில் சொல்லு.
என்னங்க, தண்ணியில ஒரு பதில் தரையில ஒரு பதிலா? நான் தான் அப்பவே சொல்லிட்டேனே, அப்படி யாரும் இங்க வரலையே.
சேவை Yes sir.
சார். ஏட்டு.
எல்லாம் நல்லா தேடி பாத்தீங்களா?
பார்த்தோம் சார்.
யார் இந்த பொண்ணு?
இந்த ஊரை சேர்ந்த பொண்ணா சார்.
கல்யாணம் ஆகலையா சார்? எல்லாம் போய் நல்லா செக் பண்ணி பாருங்க.
என்கிட்ட கத்தி சண்டையா போடுற?
என்ன இதெல்லாம்? ஏன் இப்படி அலறிட்டு ஓடுகிறீங்க?
ஒண்ணு இல்ல சார், குமார் பையன் தலை மாதிரி முதல்ல தெரிஞ்சது. லட்டிய விட்டு ஆட்டி பாக்கிறதுக்குள்ள
காட்டு பூனை சார் மேல வந்து கடிக்க வருது.
பயந்துட்டோம்.
இவ்வளவுதானா? என்னமோ நினைச்சேன். ஏய்யா, காக்கி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கண்டேக்கலாமா பயந்துகிட்டு இருக்கிறது? இந்தாம்மா, இந்த கைதியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சா உடனே எங்களுக்கு தெரியப்படுத்தணும். தெரிஞ்சதா? வாயா போலாம். ஏய், கதவை திறப்பா.
வீட்டு மூஞ்சே சரியில்லையே. நான் தான் என் தட்டை எதுக்கு எடுத்தாலும் அலறேன். கொஞ்சம் கூட தைரியம் இல்லாம.
மண்டை ஓடு சார், மண்டை ஓடு சார்.
தெரியுது மேன், உள்ள யாருன்னு கேளு.
ஏய், அடி வாங்காம கதவை திறக்க மாட்டேன் சார்.
என்ன கேட்டா எப்படி சார்?
இதுக்கு ஆளு குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியல சார், பேய் பிசாசு இருக்கிற மாதிரி இருக்கு சார்.
ஏன்யா இப்படி குழப்புற?
நானா குழப்புறேன், நீங்க குழம்பிக்கிறீங்க.
சேர்வை, என்ன சத்தம்?
சங்கிலி முனி சார், ஒரே அறை, கண்ணாலையும் காதாலையும் குபு குபுன்னு ரத்தம் கொட்டி.
சும்மா ஐயா, குபு குபு கபகபான்னு. சேர்வை, இருபது வருஷம் சர்வீஸ்ல ஒரு கதவு தன்னால திறந்து தன்னால மூடுறத இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அப்ப புறப்படலாங்களா?
ரெண்டுல ஒண்ணு பார்க்காம இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன். பாவாடை.
ஆமா சார். மோகினி பிசாசு சார்.
சேர்வை, முதல்ல பாவாடை வந்து விழுந்தது, இப்ப ஜாக்கெட் அவுக்குதே. ஒருவேளை பேய் குளிக்குதா?
சார், ஜாக்கெட்டை கழட்டி குளிக்குது சார்.
யாரையா அது பொம்பளை குளிக்கிற இடத்துல? ஓஹோ, போலீஸ்கார ஐயாவா?
ஓஹோ, நீயா? நாங்க பார்க்கும் போதெல்லாம் குளிச்சிட்டு இருக்கிற.
அங்க ஆத்துல குளிக்கிறேன், இங்க பாத்துல குளிக்கிறேன்.
நீங்க தான் நான் குளிக்கும் போதெல்லாம் வரீங்க.
போலீஸ்ல இருந்து தப்பிச்சு தலைமறைவா இருக்கிற குமார நீதான் மறைச்சு வச்சிருக்கிறேன்னு நாங்க சந்தேகப்படுறோம்.
உங்களுக்கு சந்தேகம் தான் வீட்டை சாதனை போட்டு போங்க.
அத நீ சொல்லாத, ஆர்டரா போடுற, நீ தான் இன்ஸ்பெக்டரா? சேர்வே நான் இங்க வாட்ச் பண்றேன், நீ உள்ள போய் சர்ச் பண்ணு.
சார், சார் நானா சார்? அந்த தானா மூடி தானா திறந்தது அந்த கதவு வழியாவா?
வீணா டைம் வேஸ்ட் பண்ற, உள்ள போ மேன்.
ஏய், எப்பா பாம்பு!
என்னையா சத்தம்?
சார்
மாட்டிட்டானா? விடாத, எப்படி விலக போடு.
ஐயோ கடவுள் மாட்டிக்கிட்டார் சார், சிவலிங்க சார்.
பரமேஸ்வரா, நல்லவங்களுக்கெல்லாம் எப்பவும் நீ நல்லதுதான் செய்வேன்னு கேள்விப்பட்டிருக்கேன்பா.
தேவதேவா,
அந்த கொலகார குமார் பையல எப்படியாவது எங்களுக்கு புடிச்சு கொடுத்திருப்பா.
ராத்திரியும் பகலும் பேயா அலையிறம் கிடைக்க மாட்டேங்கிறான் பிரபு.
காட்டுலிங்கமே, நான் வேண்டிக்கிட்டது பலிக்கணும்னா உன்னை சுத்தி வர்றப்போ ஒரு நல்ல அறிகுறிய காட்டப்பா, சுபீட்சத்தை உண்டாக்கு.
தேவா, எல்லோ
எல்லாரும் வல வந்துதான் சுத்துவாங்க, நாங்க இடம் வந்து சுத்துறோம். பரமேஸ்வரா.
எல்லாரையும் நல்லா வைங்க பிரபு. கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கணும் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? இந்த ஸ்டேஷன்ல நான் எத்தனை வருஷமா ஏட்டா இருக்கிறது? எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த குமார் பையனை புடிச்சு நான் இன்ஸ்பெக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அது வரைக்கும் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை சார், அந்த பேச்சுக்கே இடம் இல்லை.
யோ சேர்வே, வாயா. நான் தெரியாம தான் கேட்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ள யார் யா ஏட்டு?
நீங்க
நீயே ஏட்டு ஆயிக்கிற, நீயே இன்ஸ்பெக்டர் ஆயிடுறிய. இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்காத.
I am sorry sir.
உன் தைரியம் நீ தனியா நீ குமார புடிச்சிருவ.
ஐயா சாமி,
இந்தாப்பா. ஏய் என்னப்பா இது? போலீஸ் ஸ்டேஷன் பா, பக்கத்துல வீடு இருக்கு போ.
ஐயோ நான் அதுக்கு வரல சாமி, எனக்கு பாதுகாப்பு வேணும் சாமி, பாதுகாப்பு வேணும்
பாதுகாப்பா?
என்னமோ கடையில விற்கிற பொருள் மாதிரி கேட்கறான்.
யோ சரியா நில்லு, சரியா நில்லையா? என்ன பாதுகாப்பு? எதுக்கு பாதுகாப்பு?
சாமி. பதினாலு வயசுல நான் ஒரு சின்ன பொண்ணை வச்சுக்கிறேன் சாமி.
பதினாலு வயசுல சின்ன பொண்ணா?
Kidnap case sir.
ஐயா, இந்த வயசுல பதினாலு வயசு சின்ன பொண்ணையா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இதெல்லாம் சொல்லுவேன்.
ஐயோ தப்பு சாமி, தப்பு. அது என் பொண்ணு சாமி, என் மவ.
நீ ஒரு சுத்த சேர்வாயா? வர்றவங்க கிட்ட விலாவரியா கேட்காம உளர்ற.
அவன் உளறான் சார், அவன் விளாவரியா சொன்னாதானே.
சொல்றேன் சாமி, என் வீட்டுக்கு பக்கத்தால பட்டாக்கத்தி பக்கிரின்னு ஒரு ரவுடி இருக்கான். அந்த பேட்டைக்கே அவன் தான் பெரிய ஆள். அவனை எதிர்த்து எவன் பேசினாலும் அவன் தலையை அப்படியே கொஞ்சிட்டு போயிடுவான் சாமி. அவன் தினம் என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணை தூக்கிட்டு போயிடுவேன் தூக்கிட்டு போயிடுவேன்னு பயமுறுத்துறான். பாவம் அந்த குழந்தை பயந்து சாவுது.
ஏயா, பட்டா கத்தி பக்கரி மிரட்டினா நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதா? அங்கே செவில்ல ரெண்டு கழுத்துல ரெண்டு கொடுத்து கூட்டிட்டு வரவானா? இதுல குறைச்சல் இல்ல, பெரிய மீச, தலையில கட்டு காடுக்க.
அட சார் சொன்னபடி நடக்கல, நைசா பேச்ச கொடுக்கணும், நவிச்சுன்னு வரப்படாத.
அது எப்படி சாமி முடியும்? அவன் அந்த ஊருக்கே பெரிய மனுஷன் ஆச்சுங்களே.
அப்பா அப்பா பெரிய மனுஷன் வியாபாரம் எல்லாம் இங்க வேணாம், நீ முதல்ல வெளியில போ.
நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்க நான் எங்கெங்க போவேன்?
காலங்காத்தால கழுத்தரப்பு
சரி, அந்த ஆளை கூட்டும் போய் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டு வெளியே அனுப்பியா? எது
கம்ப்ளைண்ட்? அதான் போப்பா போப்பா. இல்லையா உன் பேர் என்ன?
ஆத்தங்குடி அழகப்பனுங்க.
அதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல. வாயா இங்க. இந்த எதற்க இருக்கிற உடுப்பி ஹோட்டல் தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
இந்த உடுப்பி ஹோட்டல் தெரியாது உனக்கு?
தெரியாதுங்க, நான் ஊருக்கு புதுசுங்க.
அப்படியா? போய் உள்ள உட்கார்.
அங்கேங்களா?
பேசாம போய் உட்காரியா? போயா, போய் உள்ள போய் உட்காரியா. கூப்பிடும் போது வா. நல்ல கேஸ் மச்சான். சாரி சாரி. ஏட்டையா,
என்னய்யா?
என்னமோ புதையா வர்றாரு புதையா வர்றாரு, நீங்க ஒருத்தரையுமே காணுமே.
அவர் வர்றப்ப வர்றாரு, நீ ஏன் அலையிற?
ஏதோ நமக்கும் கோடு கிடைக்கும்னு தான்.
நேரம் காலம் வந்தா கோடு என்னய்யா, எல்லாமே வரும்.
அது சரிதான் சார், எல்லாம் உங்க தயவும் வேணுமே சார்.
ஐயோ, மாறு வேஷத்திலேயா வந்திருக்கிறீங்க? ஐயோ, வெள்ளக்கார காலத்துல இருந்து நான் சர்வீஸ் பண்றேன், என்னைக்கும் இப்படி எனக்கு நடந்தது இல்லையே.
ஏதோ கிரக கோளாறு சார், கொஞ்சம் அதிகமா பேசிட்டார் சார், மன்னிச்சுங்க.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. புள்ள குட்டிக்கார கல்யாணம் ஆகிற வயசுல ரெண்டு பொண்ணு இருக்குதுங்கோ.
ஆமா சார், எங்க அக்காவை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு சார்.
உங்களை போய் கடுக்கோ மீச.
இத பாருங்க, இந்த உடையில எவ்வளவோ உட்பொருள் அடங்கியிருக்கு. அதோட மதிப்பை காப்பாத்தி அதுக்கு பெருமை தேடி தர வேண்டியது நம்ம பொறுப்பு. தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரி, பெரியவன் சின்னவன்கிற வித்தியாசம் பார்க்காம நம்ம கடமை செய்யணும். அப்பதான் சட்டம் ஒழுங்கு நிலைச்சிருக்கும்.